Hello, welcome to our Tailor Meena channel. சில பேருக்கு வந்து இந்த ப்ளவுஸ் வந்து போடும்போது கரெக்டாக ஃபிட்டிங் வச்சு போடும்போது பின்னாடி வந்து ஆர்ம்ஹோல் கிட்ட வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஏன் வருது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ அந்த போன வீடியோவோட மெஷர்மெண்ட்டை தான் நான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம அன்ஈவனாக இருக்கிறத கட் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு ரெண்டு இன்ச் வந்து ஜாயின் பண்ணுறதுக்காக மார்க் பண்ணிக்கிறேன். கால் இன்ச் கால் இன்ச்சு அட்டாச் பண்ணுறதுக்காக. இப்போ ப்ளவுஸோட ஹைட் வந்து பதின பதினாலரை இன்ச்சு பதினாலரை இன்ச்சு அதை அதை மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிட்டேன். அதே மாதிரி இந்த சைடும் அதே மாதிரி பதினாலரை இன்ச் வச்சுக்கணும். வச்சுட்டு இதை ஒரு லைன் போட்டுக்கலாம். இதில் உங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸு சொல்லித்தரேன், எதனால் வந்து அந்த ஆம்ஹோல் கிட்ட வந்து பிடிக்குது அப்படின்னு சொல்லித்தரேன். இப்போது என்னுடைய ஷோல்டர் வந்து அஞ்சரை, அஞ்சே கால் ஒரு பாயிண்ட் எடு எடுப்பீங்களா, அது அஞ்சரைன்னு நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். அஞ்சரைன்னு மார்க் பண்ணியிருக்கேன். இதில் நான் என்னுடைய ஷோல்டர் ஷோல்டர் அளவு வந்து நான் ரெண்டரை ரெண்டரையும் பிடிச்சி அடிக்கிறதுக்கு ஒரு முக்கால் இன்ச்சும் விட்றேன். முக்கால் இன்ச்சும் மார்க் பண்ணுறேன். அதே மாதிரி இங்கே என்ன என்னுடைய ரெண்டே கால் இன்ச் வந்து கழுத்துடைய அகலம் வந்து வருது. அதை நான் எட்டரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். எட்டரை இன்ச்சுக்கு எட்டே கால் இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். அதை ஒரு அது ஒரு பாயிண்ட் வச்சுக்கலாம். எட்டே எட்டே கால் இன்ச்சு, எட்டே கால். இப்போ ரெண்டே கால் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இதில் ஒரு ரெண்டரை இன்ச் வச்சுக்கிறேன். ஷோ இதுக்கு வந்து ரெண்டே கால் இருக்குது. இதில் ஒரு கால் இன்ச் சேர்த்து ரெண்டரை வச்சுக்கிறேன் நான். இதை அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஆம்ஹோல் லென்த் எவ்வளோக்குன்னு இப்போ அஞ்சரை. இப்போ இந்த சைடில் வந்து கொஞ்சம் ட டைட்டாக இருக்குது, ப்ளவுஸ் வந்து டைட்டாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு மட்டும் நான் சொல்கிறேன். இப்போ இந்த இந்த அளவுப்படி த எனக்குலாம் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். சில பேர் ஆம்ஹோல் கிட்ட கொஞ்சம் டைட்டாக இருக்குது இருக்கும் இருக்குது இருக்குது அப்படின்னு நிறைய பேர் எனக்கு வந்து கால் பண்ணுறீங்க. இப்போது நான் இது இதுக்கு எப் எப்படி எடுக்கிறதுன்னு நான் சொல்கிறேன். இப்போ அஞ்சரை இன்ச்சு லென்த்து, ஹைட்டு வந்து ஆறு இன்ச்சு வச்சுக்கணும். ப்ளஸ் அரை இன்ச்சு ஜா அரை இன்ச்சு ஜாஸ்தி வச்சுக்கணும். வச்சுட்டு இதை ஒரு லைன் போட்டுக்கலாம். லைன் போட்டுட்டு இதில் அஞ்சரை இன்ச்சு எவ்வளோ இருக்கோ அதை மார்க் பண்ணிக்கோங்க. அஞ்சரை இன்ச் மார்க் பண்ணிவிட்டு ஒரு லைன் போட்டுக்கோங்க. ஒரு லைன் போட்டாச்சு. இதில் நம்ம வெளி வெளிப்பக்கம் ஒரு ஆஃப் இன்ச் வந்து வெளிப்பக்கம் தள்ளி மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து ஃபார்ட்டி, அதாவது ஃபார்ட்டிக்குள்ளே இருக்கிறவங்க ஒரு ஆஃப் இன்ச் எடுத்துக்கோங்க.
ஃபார்ட்டிக்குள்ளே இருக்கிறவங்க ஆஃப் இன்ச் எடுத்துக்கோங்க. ஃபார்ட்டிக்கு மேலே இருந்தீங்க அப்படின்னா செவன்ட்டி ஃபைவ் இன்ச்சஸ் வந்து எடுத்துக்கோங்க. அதாவது முக்கால் இன்ச் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு சைடில் ஆர்ம் ஹோலுக்கு ப்ளவுஸ் வந்து டைட்டாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. டீப் நெக் வைக்கும்போது டீப் நெக் வைக்கும்போது ஆர்ம் ஹோல் வந்து கொஞ்சம் பிடிச்ச மாதிரி இருக்குது அப்படின்னா ஃபார்ட்டி இன்ச்சஸ் இன்ச்சஸ் உள்ளவங்களுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு ஆஃப் இன்ச் வச்சுக்கோங்க. ஃபார்ட்டி இன்ச் மேலே இருக்கிறவங்களுக்கு முக்கால் இன்ச் வச்சுக்கோங்க. இப்போ நம்மளுக்கு செஸ்ட் லைன் வரைஞ்சிக்கோங்க. எட்டே கால் சரி சாரி எட்டே முக்கால் எட்டே முக்கால் வரைஞ்சிட்டு இதில் ஒன்றே கால் இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. ஒன்றே கால் இன்ச்சு இதை பாதியாக டிவைட் பண்ணும்போது மூணு இன்ச் வருது. இப்போ ஆர்ம் ஹோல் ஸ்கேல் வச்சு இந்த பாயிண்ட்டும் இதுவும் இதுவும் டச் ஆகிற மாதிரி நம்ம லைன் போட்டுக்கலாம். இப்போ லைன் போட்டுக்கலாம். இப்போது இதில் எவ்வளோ இருக்குது? இப்போ ஏழே முக்கால் வேணும். உங்களுடைய செஸ்ட்டில் ஆர்ம் ஹோல் ரவுண்ட் வந்து எவ்வளோ இருக்கோ அதை மார்க் பண்ணிக்கோங்க. ஆஃப் இன்ச் வந்து நான் சொன்ன மாதிரி உள்ளே தள்ளி தான் நம்ம வந்து அளவு எடுக்கணும். உள்ளே தள்ளி தான் அளவு எடுக்கணும். அது எப்படி எடுக்கணும்னு பாருங்கள். இந்த இதை வந்து ஷோல்டருக்கு கீழே இதில் வச்சுக்கோங்க. ஏழே முக்கால் ஏழே முக்கால் வந்து கரெக்டாக வருது எனக்கு. அப்போ இது கரெக்டான அளவு. சப்போஸ் ஏழே முக்காலை கட்டு இதில் ஜாஸ்தி வந்துச்சுன்னா நீங்கள் மேலே தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க. கீழே கீழே கம்மியாக இருந்து சாரி குறவாக இருந்துச்சுன்னா நீங்கள் கீழே இறக்கி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இவ்வளோ தான். இது வந்து உங்களுக்கு முது அந்த அதாவது மு முதுகில் அந்த ஷோல்டர் கிட்ட டைட் ஆகாமல் அதை டைட் ஆகாமல் கொஞ்சம் கரெக்டாக கிடைக்கும். அது அதுக்காக தான் இப்போ மார்க் பண்ணுறேன். சில பேர் நிறைய பேர் ஃபோனில் கேட்டிங்க, ரொம்ப டைட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்க. பின்னாடி பின்னாடி ஆர்ம் ஹோல் கிட்ட கொஞ்சம் ரொம்ப டைட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்க. அதுக்காக நான் இதை மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ கீழே வந்து எட்டே முக்கால் அதே எட்டே முக்காலாக மார்க் பண்ணிக்கணும். இந்த மாதிரி தைச்சு பாருங்கள், கரெக்டாக இருக்கும். ஒன்றரை இன்ச் வந்து தையலுக்கு, அது மாதிரி இந்த பக்கமும் ஒன்றரை இன்ச்சு தையலுக்கு. இது இதையும் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஒரு ஒன்றே கால் ஒன்றரை இன்ச்சுக்கு மேலே ஒரு லைன் போட்டு இதில் ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சு வெளியில் தள்ளி மார்க் பண்ணிக்கிடுவோம். மார்க் பண்ணிவிட்டு இந்த நெக்கும் பின்னாடி ஸ்டா இந்த நெக் மாதிரி வரைஞ்சிக்கலாம் வரைஞ்சிக்கிறேன் நான். இதை கட் பண்ணலாம். நல்லா பார்த்துக்கோங்க. டீப் நெக்கு வச்சிங்கன்னா டீப் நெக்கு வச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஆஃப் இன்ச் அதாவது ஃபார்ட்டி இன்ச்சுக்கு ஃபார்ட்டி இன்ச்சஸுக்கு பாடி மெஷர்மெண்ட்டுக்கு ஜாஸ்தி இருக்கிறவங்க முக்கால் இன்ச் விட்டுக்கோங்க. கரெக்டாக எடுத்துக்கோங்க. மேலே அஞ்சரை இன்ச்சு மேலே எடுக்கிறோன்னா அதே இப்போ மேலே எவ்வளோ ஷோல்டர் எடுக்கிறோமோ அதே தான் இங்கே மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை இன்ச் மட்டும் மார்க் பண்ணி நீங்கள் வந்து அதாவது ஃபா ஃபார்ட்டி இன்ச்சுக்கு கீழே உள்ளவங்களுக்கு அரை இன்ச் எடுத்துக்கோங்க. ஃபார்ட்டி இன்ச்சுக்கு மேலே உள்ளவங்களுக்கு முக்கால் இன்ச் எடுத்துக்கோங்க. டீப் நெக்காக இருந்தால் டீப் நெக்காக இருந்தால் இப்போது ஷோல்டர் ஷோல்டர் நம்ம high neck high neck boat neck collar நெக்கெல்லாம் வைக்கும்போது நம்ம ஆஃப் ஷோல்டர் அப்படியே எடுத்துருவோம். ஆஃப் ஷோல்டர் எடுக்கிறதுக்கு நம்ம நம்ம வந்து ஃபுல் ஃபுல் ஷோல்டர் எடுத்துகிட்டு நம்ம ஒரு மார்க் பண்ணிவிட்டு உள்ளே தள்ளி மார்க் பண்ணணும். அதாவது ஃபார்ட்டி இன்ச்சஸ்க்கு குறைவாக இருக்கிறவங்க அரை இன்ச்சும் முக்கால் இன்ச்சும், ஃபார்ட்டி இன்ச்சுக்கு மேலே இருக்கிறவங்க வந்து அரை இன்ச்சும் உள்ளே தள்ளி மார்க் பண்ணணும். அவ்வளோதான் இதோட டிஃப்ரெண்ட்டு. ஆம்கோல் டைட்டாக இருக்கிறதுக்காக இந்த இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கணும். அடுத்தது இதே இதே இதை வச்சு ஃப்ரண்ட் எப்படி கட் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃப்ரண்ட்டுக்கு கிராஸ் நெக் கிராஸ் தான் போடுறேன். இது கிராஸ் தான் போட்டுக்கோங்க. கிராஸாக போட்டுட்டு ஃபஸ்ட்டு இந்த சைடில் சைடில் லைன் போட்டுக்கோங்க. ஒரு லைன் வரைஞ்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த கரெக்டாக இந்த லைன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு மேலேயும் ஒரு லைன் வரைஞ்சிக்கோங்க. மேலேயும் ஒரு லைன் வரைஞ்சிட்டு ஆம்ஹோல் ஆம்ஹோல் கிட்டேயும் ஒரு லைன் போட்டுக்கோங்க. ஆம்ஹோல் கிட்ட லைன் போட்டுட்டு இப்போ இதில் என்ன டிஃப்ர மாற்றம் கொண்டு வரணும் அப்படின்னா, இதில் கால் இன்ச்சுக்கு மேலே ஒரு லைன் போட்டுக்கோங்க. மேலே கொண்டு வந்துட்டு இதில் ஒரு ஒரு ஹாஃப் இன்ச் வந்து வெளியில் தள்ளி மார்க் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் ஒரு ஹாஃப் இன்ச் வெளியில் தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் ஹாஃப் இன்ச் வந்து இது கண்டிப்பாக விடணும். இல்லாட்டினா ரொம்ப டைட் ஆயிரும். ஹூக் வைக்கிறதுக்கு இது கண்டிப்பாக விடணும். இந்த பக்கமும் ஒரு ஹாஃப் இன்ச் போட்டுக்கோங்க, அந்த பக்கமும் ஒரு ஹாஃப் இன்ச் போட்டுக்கோங்க. ரொம்ப டைட்டாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போது நம்ம நெக்கு நெக்கு எவ்வளோ, எனக்கு வந்து ஏழு ஏழு வேணும். அந்த ஏழு இன்ச் ஏழு இன்ச் வந்து ஆறே முக்காலுக்கு நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஆறே முக்காலுக்கு மார்க் பண்ணிக்கணும். அதே மாதிரி இதில் இதில் ஆஃப் இன்ச் உள்ளே தள்ளி மார்க் பண்ணணும் ஆர்ம் ஹோலுக்கு. இப்போது இதில் அஞ்சரை வச்சுருக்கோம்ல, இந்த தான் நம்மளுக்கு ஃப்ரண்ட்டுக்கு வந்து வரும். அதை அப்படி நோட் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட்டுக்கு வரும். இது வந்து ஆறே முக்கால் நம்ம கழுத்துக்கு மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த இதையும் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம கரெக்டாக வரைய முடியும். இதில் ஒரு மார்க்கும் இதில் ஒரு மார்க்கும் போட்டு வச்சுக்கணும். போட்டு வச்சுட்டோமா? இப்போ வெளியில் ஆஃப் இன்ச்சு வெளியில் தள்ளியும் முன்னாடி ஆஃப் இன்ச்சு மார்க் பண்ணிக்கணும். இதை நீங்கள் கண்டிப்பாக பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப டைட்டாக இருக்குது அந்த ப்ராப்ளம் வந்து அந்த ப்ராப்ளம் வராமல் இருக்கும். இப்போது இதில் வந்து எட்டே முக்கால் எடுத்துக்கோங்க. இப்போ எனக்கு வந்து செஸ்டோடைய அளவு எவ்வளவு? எட்டே முக்கால். எட்டே முக்காலும் இப்போ என்னோட என்னுடைய இது அவ்வளோதான். இது எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு என்னெல்லாம் அளவு இருக்கோ அதை மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் தைச்சு பாருங்கள். ரொம்ப வந்து டைட் இல்லாமல் இருக்கும் ஆர்ம் ஹோல் கிட்ட. இதே மாதிரி ஒன்றே கால் இன்ச்சு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போது நம்ம இது வரைஞ்சிக்கலாம். இதுலேருந்து நம்மளுக்கு எவ்வளோ இருக்குது? ஒன்பது இருக்குது. எட்டே முக்கால் எட்டே முக்கால் வந்து ஜஸ்ட் ரவுண்டும் ஒரு கால் இன்ச் வந்து நம்மளுக்கு ஹூக் வைக்கிறதுக்காக. அப்போ இது கரெக்டான கரெக்டான அளவு வந்து நம்மளுக்கு இங்கே இருக்குது. இப்போது இதில் இருந்து நம்மளுக்கு உங்களுக்கு இதில் எந்த எப்படினாலும் நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. நான் ஒரு மூணு இன்ச் வச்சுக்கிறேன். நெக்கு மூணு இன்ச் வச்சுக்கிறேன். பேக்கில் வந்து நீங்கள் ஒரு கால் இன்ச் வச்சுக்கிட்டா போதும். இதில் அரை இன்ச்லேருந்து முக்கால் இன்ச்சு ஒரு இன்ச்சு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ரவுண்ட் நெக் போட்டுக்கிறேன். இது வரைஞ்சிச்சு. இப்போது நம்ம ஹைட்டு ஹைட் எவ்வளவு? எனக்கு பதிமூன்றரை வரும். அந்த பதிமூன்றையும் இதில் கீழே பதிமூன்றைக்கு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிக்கணும். அதே மாதிரி இந்த பக்கமும் மார்க் பண்ணிக்கணும். இதை ஸ்கேல் வச்சு லைன் போட்டுக்கலாம். லைன் போட்டாச்சு. இப் மூணே முக்கால், அதாவது முப்பத்தி அஞ்சு நான் சொன்னேன் பார்த்தீங்கன்னா, முப்பத்தஞ்சை ப பத்தால் டிவைட் பண்ணும்போது மூன்றரை வரும். அது கூட கால் இன்ச்சு ப்ளஸ் பண்ணும்போது மூணே முக்கால். அந்த மூணே முக்காலை இதில் நோட் மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிவிட்டு இதில் ரெண்டு இன்ச்சு, ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு உங்களுக்கு இந்த பட்டி சிறுசாக வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு இன்ச்சு அப்படின்னு நீங்கள் குறைச்சிக்கலாம். பட்டி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கட்டும், இது நல்லா க கரெக்டாக ஃபிட்டாக நம்மளுக்கு இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ரெண்டு இன்ச்சு நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். உங்களுடைய அந்த செஸ்டோடைய அளவை பொறுத்து தான். நான் இங்கே ரெண்டு இன்ச் மார்க் பண்ணுறேன். நீங்கள் எவ்வளோ மார்க் பண்ணுறீங்களோ அதை நீங்கள் அதே அளவு கூட இங்கே மார்க் பண்ணிக்கலாம். ஆனால் ஆஃப் இன்ச் மார்க் பண்ணும்போது நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும், ஃபிட்டாக நல்லாயிருக்கும். ஆஃப் இன்ச் சேர்த்து மார்க் பண்ணும்போது இதில் ரெண்டரை மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இதே இதையும் லைன் போட்டுக்கலாம். இந்த ஆஃப் இன்ச்சுக்கு சேர்த்து தான் இதில் போடணும். ஆஃப் இன்ச்சுக்கு சேர்த்து போடணும். ஆனால் இதில் வந்து நம்மளுக்கு ஒம்போ எட்டே முக்காலும் ப்ளஸ் ஒம்பது இன்ச்சு கரெக்டாக இருக்குது. அதனால் நான் அது மட்டும் நான் எடுத்துக்கிறேன்.
இந்த இதையும் லைன் போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரண்ட் பார்ட்டு அவ்வளோதான். ஃபஸ்ட்டு நம்ம இதில் நான் என்ன கரெக்ஷன் பண்ணேன்னா, டீப் நெக் எடு எடுத்திருக்கனால உங்களுக்கு வெளியில் தள்ளி ஆஃப் இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான் இதில் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி ஃபார்ட்டி இன்ச்சுக்கு ஃபார்ட்டி இன்ச்சுக்கு மேலே உள்ளவங்களுக்கு முக்கால் இன்ச் எடுத்துக்கோங்க. நான் திருப்பி சொல்கிறேன், ஃபார்ட்டி இன்ச்சஸ் ஒருத்தவங்க கேட்டிருந்தீங்க ஃபார்ட்டி இன்ச்சுக்கும் இதே மாதிரி தான் எடுக்கணுமான்னு. ஃபார்ட்டி இன்ச்சுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு முக்கால் இன்ச் நீங்கள் வெளியில் தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க. ஃபார்ட்டி இன்ச் கீழே உள்ளவங்களுக்கு அரை இன்ச்சு வெளியில் தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் வந்து இதே மாதிரி தான், இதிலேருந்து half inch half inch mark பண்ணி அதை ஆர்ம்ஹோல் கட் பண்ணி அந்த மாதிரி ஆஃப் இன்ச் மட்டும்தான் இதில் பண்ணணும். இதை கட் பண்ணுறேன். அது மாதிரி உங்களுக்கு ஷோல்டர் ஃபால் ஆச்சு அப்படின்னா ஒரு கால் இன்ச்சு நீங்கள் க்ராஸ் பண்ணி இதுலேயும் இதுலேயும் சேர்த்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுலேயும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இதுலேயும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இதை கட் பண்ணியும் உங்களுக்கு வந்து ஷோல்டர் ஃபால் ஆகுது அப்படின்னா இங்கே இங்கே இந்த இதில் ஒரு கிராஸாக கட் பண்ணிக்கோங்க, முன்னாடி கட் பண்ணிக்கோங்க ஷோல்டர் ஃபால் ஆகுது அப்படின்னா. அப்படி இல்லாட்டினா ஹூக் வைக்கும்போது எல்லாம் ஜாயின் பண்ணிவிட்டு இங்கே இங்கே ஒரு ஹூக் மாட்டுறதுக்கு ஒரு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அப்போது நம்ம இங்கே சப்போஸ் தச்செல்லாம் முடிச்சுட்டு கழுத்து கொஞ்சம் இது லூஸாக இருக்குது அப்படின்னு அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா இங்கே இங்கே வந்து ஹூக் மாட்டுறதுக்கு ஒரு கொக்கி மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்த ப்ளவுஸ் தைக்கும்போது நீங்கள் இதில் ஒரு ஆஃப் இன்ச் வந்து நீங்கள் வந்து சாரி ஒரு கால் இன்ச் மட்டும் இதில் கட் பண்ணி கிராஸாக அப்படி கட் பண்ணிக்கோங்க. ஷோல்டர் வந்து இந்த இந்த கழுத்துக்கிட்ட வந்து லூஸாக இருந்துச்சுன்னா அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. ஸ்டிச் பண்ணுற வீடியோ பார்க்கலாம் வாங்க. Thank you.